எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் Scientific Astrology சேனலின் ரிஷப ராசி அன்பர்களுக்கு 2025 ஆங்கில புத்தாண்டின் வாழ்த்துக்கள். மிக மிக தெய்வீக அம்சங்களோடு நிறைந்த வாரத்தில் 2025ஆம் ஆண்டிலே முதல் வாரம் முதல் மாதம் அற்புதத்தோடு துவங்குகிறது. கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷபராசி அன்பர்கள், ரோஹிணி மிருகர சிரிஷம் 1, 2 பாதங்களிலே பிறந்த ரிஷபராசி அன்பர்களே, எதையுமே சற்று பொறுமையாக யோசித்து முடிவெடுக்கக்கூடியவர். பழிபாவத்திற்கு அஞ்சாமல் நடவடிக்கை ஏதேனும் இருந்தால் வரக்கூடிய காலத்திலே வெற்றி பெற வேண்டும் என்றால் சற்று யோசித்து நிதானத்தோடு செயல்படும் போது, படபடப்பு இல்லாத நெஞ்சத்தோடு செயல்படும் போது 2025 திரும்பிய பக்கமெல்லாம் வெற்றியை தருவதற்கு ஒரு ஒளிமயமான புத்தாண்டாக உங்களுக்கு பூக்கிறது. சனி பகவான் இந்த பதிவை நீங்கள் கேட்கும் போது குருவினுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்திலே அவர் பயணப்படுவார். உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி மற்றும் லாபத்திற்கு அதிபதியான குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரம். திடீர் செலவு இவையெல்லாம் இருக்கும். அதே சமயத்துல திடீரென்று செல்வாக்கும் பணப்புழக்கமும் அதிகரிக்கும். பணம் எதிர்பார்த்த எதிர்பாராத இடங்களிலிருந்து வருவதற்கான வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பிலே சனி பகவான், அதனோடு கூட சுக்கிரன். ஆகையினால அனுபவிக்கக்கூடிய அமைப்பு, அனுபவி ராஜா அனுபவி என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது. அது மட்டுமல்ல, எப்படியோ நாம் சம்பாதித்ததோ அல்லது பூர்வீகம் என்று வந்ததோ தனக்காக வைத்துக் கொள்ளக்கூடிய தன்னலத்தோடு இருக்கக்கூடிய தங்க ஆபரணங்களை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அம்சமும் உங்களுக்கு இந்த ஆண்டு இருக்கிறது. தங்கம் வருகிறது, பணம் வருகிறது, சந்தோஷமும் இருக்கிறது. சுக்கிரன் சனியோடு இணைந்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமும் இருக்கிறது. இதனோடு என்ன வேண்டும்? இது அற்புதம் தானே. ஆகையினாலே உங்களுக்கு அற்புதத்தோடு அற்புதமாக இந்த ஆண்டு சுபயோக சுப தினத்திலே ஜனவரி 1 2025 ஆனது பிறக்கிறது. ஆகையினால் உங்களுக்கு வாரத்தினுடைய துவக்கத்திலே உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. 2024 ஜனவரி 30, 31 ஆகிய நாட்களிலே சந்திரன் சூரியனோடு அமாவாசை யோகத்திலே இருப்பார். இப்போது சற்று கூடுதல் அக்கறை உடல் நலத்தின் மீது இருக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் வாரத்தினுடைய கடைசியிலே, அதாவது ஜனவரி 5 2025 புதனும் சூரியனும் இணைந்து விடக்கூடிய அற்புதம். ஆகையினாலே மாணவர்களுக்கு அதுவும் புரியாத புதிரெல்லாம் புரிந்துவிடக்கூடிய அற்புதம். சரி, அதுவரை மாணவர்களுக்கு வாரத்தினுடைய மற்ற நாட்களில் எப்படி என்றால், புதன் 7ஆம் இடத்திலே, புதன் உங்களுடைய 2ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்திற்கு அதிபதியான புதன் 7ஆம் இடத்திலே அமர்ந்து குருவினுடைய பார்வை பெறுவது மிக மிக அற்புதம். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களிலே சற்று மனக்குழப்பம், தங்கு தடை, தாமதம் இவையெல்லாம் ஏற்படுவதற்கு ராசியிலேயே குரு பகவான் இருப்பதும் வக்ர குருவாக இருப்பதும் காரணமாக இருக்கும்.
மேலும் உங்களுடைய ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் இடம், இந்த இரண்டு இடங்களில 9ஆம் இடத்துல குருவினுடைய பார்வை, வக்கர குருவினுடைய பார்வையும் வக்கர செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கிறது. ஆகையினால் அற்புதம் நிச்சயமாக உங்களுக்கு எப்படி என்றால், தொழில் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு ஏதேனும் அதிர்ஷ்ட குறைபாடுகள் இருந்தால் நிலம் சார்ந்த விஷயங்களில அவையெல்லாம் நீங்கி ஒரு புது பொலிவோடு இந்த வருடத்தை துவக்கக்கூடிய அமைப்பை தருகிறது. சகயோகத்திலே சனி பகவான் சுக்கிரனோடு இணைந்திருப்பது, புதன் அந்த வசி யோகத்திலே அமர்ந்திருப்பது, இவையெல்லாம் உங்களுக்கு அற்புதத்தை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த வாரத்தினுடைய இந்த கடைசி நாட்களில் கஜகேசரி யோகம் அமைப்பு என்பது இப்படி ஒரு அற்புதம், ஒரு புகழ் கிடைக்கும், ஒரு வெற்றியை கிடைக்கும், ஒரு வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு அருமையாக கட்டமைத்து தரக்கூடிய கிரகங்களாக இருக்கிறது. புதன், சுக்கிரன், சந்திரன் இவையெல்லாம் மிக அற்புதம். மேலும் ஒரு அற்புதம் எப்படி சொல்ல வேண்டும் என்றால், உங்களுடைய ராசிக்கு மிக அற்புத கிரகநிலை, அதாவது மிக மிக தெய்வீக அம்சங்களோடு நிறைந்த வாரம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், ரிஷபராசி அன்பர்களே, கேந்திரங்களிலே சுபர், 3 கேந்திரங்களிலே சுபர் அமர்ந்திருப்பது, குரு, சுக்கிரன், புதன், இது ஒரு அற்புதம். இது உங்களுக்கு நிச்சயமாக இந்த வாரத்திலே சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். சந்தோஷத்தோடு ஒரு வசதி, சுகம், லக்ஸரி, ஆடம்பரம் இவையெல்லாம் கிடைக்கும். சுகம் கிடைக்கிறது, வசதி, சுகம் மற்றும் ஆடம்பரம். ஆகையினாலே மனதிற்கு மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத வாரமாக இருக்கும். சாத்வீகமான எண்ணங்களோடு இருக்க வேண்டும். சுயநல சிந்தனைகளை மட்டும் அகற்றிவிட்டீர்கள் என்றால், ஏனென்றால் சுயநலம் தன்னலம் என்ற அந்த சிந்தை மட்டும் உங்களிடம் இருந்தால், உங்களுடைய ராசிக்கு ரிஷபம் என்று பெயர். ரிஷபம் என்றால் என்ன? சிவனுக்கு வாகனமாக அமைந்திருப்பது. ஆகினாலே உழைக்க தயாராக இருக்க வேண்டும், உள்ளன்போடு இருக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் என்ற அந்த நினைப்போடு இந்த சமுதாயத்தில் இருக்கும்போது புகழ் ஓங்கும், வெற்றி கிடைக்கும். இந்த வருடம் என்பது அருமையான சந்தோஷங்களை உங்களுக்கு தரும். பேச்சு குறைவாக பேசுவது, நல்லதை பேசுவது, பண்போடு இருப்பது, வார்த்தைகளிலே தவறில்லாத வார்த்தைகளை பேசுவது, அதற்காக வேண்டி உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடாது. ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த 2025 இதுவே தத்துவமாக கூட வைத்துக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் சுக்கிரன் சனி பகவானோடு இணைந்திருப்பதும், குரு சுக்கிரன் இந்த நிலைகளை பார்க்கும் போதும் அந்த பேர் யோகம் என்ற அந்த யோகம் என்பது உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை இந்த வார கிரக நிலைகள் அற்புதமாக கட்டமைத்து தருகிறது. இந்த வாரத்திலே கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்று பார்த்தால் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு ஜனவரி 1 புதன்கிழமை காலை 6:01 வரை சந்திராஷ்டமம் இருக்கிறது. ஆகையினாலே 30, 31 ஆகிய நாட்கள் பூர்ண சந்திராசிரமமாக இருக்கிறது. இந்த நாட்களிலே எந்த ஒரு புதிய விஷயத்தையும் துவங்காமல் இருப்பது, அல்லது தேவையில்லாமல் மனக்குழப்பத்திற்கு ஆட்படுவது, அல்லது மனக்குழப்பம் தரக்கூடிய நிலைகளிலே ஒரு செயல் என்றால் அதை அந்த நாளிலே தவிர்த்து மற்ற நாள்களிலே செய்வது என்ற முடிவை எடுப்பது, பெற்றோர் பெரியோர் உங்கள் நலம் பெருமைகளோட ஆலோசனை கேட்டு நடப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். ராசியிலே குரு வக்ரம். ஆகையினாலே சில யோசனைகள் தவறாக போகலாம், கோபங்கள் ஏற்படலாம், கோபங்கள் தொல்லையிலே முடியலாம். ஆகையினாலே மனக்குழப்பத்தை நீங்குவதற்கு விநாயகர் வழிபாடு என்பது ஏற்றத்தை தரும். 3இல் செவ்வாய் நீச்சம். சகோதரர்களுடைய உடல் நலத்தின் மீது கவனம். சகோதரர்களை நம்பி ஏதேனும் தருவது அல்லது பெறுவது என்று இருந்தால் அதிலே சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு, கவனம். 7இல் புதன் குரு பார்வை, குழந்தைகள் மூலம் நலம் என்று சொன்னேன். வாழ்க்கை துணை வழியாக நலன்கள் உண்டு. வீட்டு பெரியவர்களுடைய அருள் ஆதாயம், அதனால் ஆதாயங்கள் உண்டு. 10இல் சனி பகவான் சசயோகத்திலே சுக்கிரனோடு இணைந்து வாரத்தினுடைய கடைசியிலே சந்திரனும் அங்கு இருக்கிறார். ஆகையினால மனக்குழப்பத்தை மட்டும் நீக்கி நல்லெண்ணத்தோடு செயல்படும் போது வெற்றிக்கான வழிகள் இருக்கிறது. தந்தையினுடைய உடல்நலத்தின் மீது கூடுதல் கவனம் என்பது தேவை. வாழ்க்கை துணை உங்களுக்கு நிச்சயமாக சிறப்பாக உங்களுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த வாரத்திலே கூடுதல் அனுகூலமான நாட்கள் என்றால் ஜனவரி 1, 2, 3 ஆகிய நாட்கள் உங்களுக்கு கூடுதல் அனுகூலத்தை தரும். அன்பு நேயர்களே, 2024ஆம் ஆண்டினுடைய கடைசி இரு நாட்கள், அதாவது டிசம்பர் 30 மற்றும் 31 மற்றும் ஜனவரி 2025 துவங்கி 5ஆம் தேதி வரை இந்த நாட்கள் என்பது கலியுகம் குரோதி வருடம் மார்கழி மாதம் 15 முதல் 21 வரை குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று அற்புத அருள். குருவினுடைய வக்ர பார்வை என்பது கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிகளிலே, சனியுடைய பார்வை சிம்மம், விருச்சிகம், மேஷத்திலே, செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் கடகத்தில், பார்வை துலாம், மகரம், கும்பம் ராசிகளிலே. ஆகையினாலே சனி பகவான் மற்றும் செவ்வாய் சஷ்ட அஷ்டக அமைப்பிலே இருக்கிறது. ஆகையினால் இந்த நிலைகளிலே கவனம் என்பது நிச்சயமாக தேவை. 5 ஜனவரியிலே புதன் தனுசோடு இணைந்து தனுசிலே சென்று சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை தருகிறது. சந்திரன் வாரத்தினுடைய துவக்கத்தில் 30, 31 ஆகிய நாட்களில் சூரியன் சந்திரன் அமாவாசை யோகம், இதுவும் ஒரு அற்புதம் தான். ஜனவரி 1, 2 மற்றும் 3 சந்திரன் மகர ராசியிலே நீச்ச வக்ர செவ்வாயினுடைய 7ஆம் பார்வையில், ஜனவரி 4 மற்றும் 5 சனி பகவான், சுக்கிரன், சந்திரன் இந்த மூன்றும் இணைவு மற்றும் செவ்வாய் நீச்ச செவ்வாயினுடைய வக்ர செவ்வாயினுடைய அஷ்டம பார்வையிலே புணர்ப்பு யோகமாக இதை மாற்றிக்கொள்வதற்கு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. திங்கட்கிழமை குரோதி வருடம் மார்கழி 15 இந்த டிசம்பர் மாதத்திலே 30/12/2024 இரவு 3:56 AM வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளினுடைய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இரவு 11:57 வரை, பிறகு பூராடம். இரவு 11:57 வரை திங்கட்கிழமை சித்த யோகம், சர்வ அமாவாசை, சோமாவதி அமாவாசை என்றும் சொல்வார்கள். திங்கட்கிழமையிலே அமாவாசை வருவது. இதற்கு பிரதட்சண அமாவாசை என்றும் பெயர். பிரதட்சணம் என்றாலே சுற்றி வருவது. அரச மர வேரிலே பிரம்மா, தண்டிலே விஷ்ணு, மையத்திலே சிவன் என்று இருப்பதாக ஐதீகம். ஆகையினாலே அரச மரத்தை 108 முறை மாலை 6 மணிக்கு மேல் வலம் வந்து மும்மூர்த்திகளை வழிபடுவது மிக அற்புத பலன்களை தரும். ஒரு தட்டிலே ஒரு 108 பூக்களை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு சுற்று முடிந்தவுடனும் ஒவ்வொரு பூவை போட்டு அரச மரத்தை வேண்டுவது என்பது மிக அற்புதம். சுப ஓரை என்றால் மாலை 6 மணிக்கு இதை செய்யலாம் திங்கட்கிழமை. இது தெரிந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிக்கொண்டு இது வலம் வருவது என்பது சிறப்பை தரும். 48 நாட்களிலே நினைத்தது நடக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நாள் திங்கட்கிழமை அன்று திரு நெடுந்தாண்டகம் எனும் திருமங்கை ஆழ்வாரின் பாசுரங்களை படிக்க இது ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். ஆஞ்சநேயர் ஜெயந்தி தமிழகத்திலே ஆஞ்சநேயர் பிறந்த நாளாக இது கொண்டாடப்படுகிறது. கமலா ஜெயந்தி, அதாவது அம்பாளுக்கு அவதாரங்கள் 10, அதில் ஒன்று இது கமலா. பராசக்தி வழிபாடு இந்த நாளிலே மிக அற்புதத்தை தரும். பரசு ராமரை வழிபாடு செய்த சிறப்பு பலன் தரும். அது மட்டுமல்லாமல் சுக்கிர தோஷம் ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகத்திலே சுக்கிர தோஷ பரிகாரத்திற்கு இந்த நாளிலே இந்த வழிபாடுகள் எல்லாம் மிக அற்புதத்தை தரும். பிண்ட பித்ரு யாக யஜ்யத்தை செய்வது என்பது முன்னோர்களின் மூலமாக, மூத்தோர்களின் மூலமாக நலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக அமைக்கக்கூடிய திங்கட்கிழமை. அடுத்தது 31/12/2024 மார்கழி 16 செவ்வாய்க்கிழமை 2024 ஆங்கில ஆண்டின் கடைசி நாள். இரவு 3:22 AM வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. பூராடம் நட்சத்திரம் பூராடம் இரவு 12:03 AM வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம் இரவு 12:03 வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, விளக்கேற்றி வழிபாடு இந்த நாளிலே வெற்றியை தரும். புஷ்ய சுத்தம் என்பார்கள், தெலுங்கு புஷ்ய மாத துவக்கம். அது மட்டுமல்லாமல் திரு அத்தியனம் என்று சொல்வார்கள். 100 பாசுரங்களை பெருமாளுக்கு இன்று முதல் பாடத் துவங்குவார்கள். அதாவது பகல் 10 உற்சவம் துவங்கக்கூடிய நாள். அடுத்தது புத்தாண்டு, உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு 1 ஜனவரி 2025 குரோதி மார்கழி 17 புதன்கிழமை. புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படி ஒரு புதனிலே உங்களுக்கு 2025 ஆண்டு கிடைத்திருக்கிறது. இரவு 2:24 AM வரை துதியை, அதன் பின்னர் திருதியை.
நட்சத்திரம் உத்திராடம் இரவு 11:46 PM வரை, பிறகு திருவோணம். நாள் முழுவதும் ஜனவரி 1 புத்தாண்டன்று நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆங்கில புத்தாண்டு சுப நாள். இந்த நாளிலே அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் செய்யக்கூடிய அற்புதம். வளைகாப்பு, பெயர் சூட்டுதல், மங்கள நீராட்டுதல் போன்ற எல்லா விஷயங்களும் செய்யலாம். இந்த நாள் மாலை வேளையிலே சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறைக்கான ஞாபக சக்தி கூடும், திருமண அருள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் தம்பதியரினுடைய ஒற்றுமை, பாசம், பண்பு மேலோங்கும், குழந்தை வரம் நிச்சயமாக பெற இந்த சந்திர தரிசனம் என்பது ஒரு மிக முக்கிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஆகையினால் சந்திர தரிசனத்தை பார்ப்பது அற்புதம். அதன் பின்னர் விநாயகர் வழிபாடு என்பது உங்களுக்கு தடைகளை நீக்கி வெற்றிக்கான வழிகளை திறந்துவிடும். அடுத்து குரோதி வருடம் மார்கழி 18 வியாழக்கிழமை ஜனவரி 2 2025 இரவு 1:08 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் திருவோணம் இரவு 11:10 PM வரை, பிறகு அவிட்டம். நாள் முழுவதும் சித்தயோகம், சுப நாள். அவசிய எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். ஸ்ரவண விரதம், பெருமாள் வழிபாடு. இந்த நாளிலே ஹயக்ரீவருக்கான வழிபாடு செய்வது தொழில், கல்வி மற்றும் திருமண வரம் இவை எல்லாவற்றிற்கும் அற்புதத்தை தரும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 19 வெள்ளிக்கிழமை ஜனவரி 3 2025 இரவு 11:39 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. நட்சத்திரம் அவிட்டம் இரவு 10:21 PM வரை, பிறகு சதயம். சுபநாள், எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். மாத விநாயகர் சதுர்த்தி வழிபாடு, பெண் பார்க்க வரன் பார்க்க ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 20 சனிக்கிழமை ஜனவரி 4 2025 இரவு 10:01 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. சதய நட்சத்திரம் இரவு 9:23 PM வரை, பிறகு பூரட்டாதி. இரவு 9:23 வரை அமிர்த யோகம், பின்னர் மரண யோகம். தனுர் மகா வியாதிபாதம் ஆகினாலே முன்னோர் வழிபாடுக்கு ஏற்ற நாளாக அமைகிறது. வியாதிபாத சிரார்த்தம், இந்த நாளில் சிரார்த்தம் செய்வது முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 21 ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 5 2025 8:15 PM வரை சஷ்டி திதி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் பூரட்டாதி 8:18 PM வரை, பிறகு உத்திரட்டாதி. இரவு 8:18 வரை சித்த யோகம், பின்னர் அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் நகரத்தார் பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையார் விரதம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. முருகன் வழிபாடு, சஷ்டி முருகனுக்கான உகந்த நாள். சஷ்டி வழிபாட்டிலே முருகனை வழிபடுவது என்பது உங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.